வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் நன்மை, நமஸ்காரம். இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி எட்டாம் நாள் திங்கட்கிழமை, தேய்பிறை அஷ்டமி. பைரவர் வழிபாடு இன்னைக்கு முக்கியம். கரெக்டாக போயிடுங்க இன்னைக்கு பைரவர்கிட்ட, ரொம்ப சிறப்பாக இருக்கும் இன்னைக்கு. பைரவர் வந்து ஏதாவது ஒரு குளத்துக்கரை மேலே, கோயிலுக்கு உள்ளே இருக்கிறது பொதுவாக எல்லாருக்கும் தெரியும். குளக்கரை, நதிக்கரை, மலை பாங்கான ஒரு இடத்துல அதெல்லாம் கொஞ்சம் விசேஷமாக இருக்கும். பிளான் பண்ணாங்க. தேய்பிறை அஷ்டமி இன்னைக்கு. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திரம் அஸ்தம், சிம்மராசி கன்னிராசி ரெண்டு பட்டு வருது. சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சதய நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், கும்பராசி. அதுதான் இன்னைக்கு திங்கக்கிழமை. மேமா அடிக்கடிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இன்னைக்கு கிளம்புறதுக்கு. வேறு வழி இல்லை, போய் தான் ஆகணும். போயிட்டு வாங்க, சந்தோஷமாக வேலை செய்யுங்க ஒரு ஆறு நாள். இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக எல்லாருக்கும் அமையணும். பைரவர் ராசியோட பயணத்தை ஆரம்பிப்போம். மேஷராசி நேயர்களுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நலம் பயக்கும் ஒரு நாள், நன்மை வந்தடையும். ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து பரிவு, ரொம்ப இறக்கமாக இன்றைக்கி இருப்பாங்க. உங்களுக்கு எல்லா ஒரு சக்ஸஸும் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு நட்பு நிறைந்த ஒரு நாள். கடகராசி நேயர்களுக்கு வெற்றி தரக்கூடிய ஒரு நாள். சிம்மராசி நேயர்களுக்கு அன்பு நிறைந்த ஒரு நாள். அன்பு அன்புக்கு பாத்திரமான ஒரு நாள். அவங்களும் பெறுவாங்க, அவங்களும் கொடுப்பாங்க. கன்னிராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாந்தம் நிறைந்த ஒரு நாள், ஒரு ஹாப்பினஸ். அவங்க ஒர்க்குக்கு அவங்களுக்கே ஒரு ஸ்மார்ட்டாக அவங்களுக்கு பிடிக்கும். துலாம் ராசி நேயர்கள் அவங்க பெருமை மிகுந்த ஒரு நாள். ஒரு எல்லாரும் ஒரு பிளெஸ்ஸிங்கோடு இருப்பாங்க இன்றைக்கி. அவங்களுக்கு ஒரு பெருமையாக நினைப்பாங்க. விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆதரவு தரக்கூடிய ஒரு நாள். எல்லாரும் ஆதரவு தருவாங்க. சந்திரன் தானே அது செய்கிறாரு, இவங்களும் ஆதரவு கொடுப்பாங்க எல்லாரும்.
தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா லாபம் தரக்கூடிய ஒரு நாள். பல விஷயங்களையும் இருக்கலாம், எல்லாத்துலேயும் இருக்கலாம். மகர ராசி நேயர்களுக்கு தான் உயர்வு தரக்கூடிய ஒரு நாள். சிந்தனை, செயல் எல்லாமே நீ உயர்வாக இருக்கும். கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா நீ அமைதி, சாந்தம் நல்லாயிருக்கும். மீனராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா நீ புகழ்ச்சி, அடுத்தவங்ககிட்ட ஒரு பாராட்டுமா நடந்துக்கிற அளவுக்கு நீ ஒரு ஸ்மார்ட் ஒர்க் இருக்கும். கரணம் பார்த்தீங்கன்னா கௌளவம், தைத்துளம். ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கு கௌளவம், செகண்ட் ஹாஃபுக்கு தைத்துளம். இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமையணும். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கேட்டுக்கிறேன். பொதுவாக நமக்கு வந்து சில விஷயங்கள் நமக்கு வந்து நன்மையாக இருக்கும்னு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அது நமக்கு பிடிக்குமான்னு பார்த்தா பிடிக்காது. நீ டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். எது உனக்கு நன்மை பயக்குமோ அதை நீ வெறுத்து ஒதுக்கி வெளில வந்துடுவ. எது உனக்கு நன்மை பழக்கமோ அந்த விஷயம் உன்னை நோக்கி வந்ததுன்னா நீ வேணான்னு விட்டு போயிடுவ. எல்லார் வாழ்க்கையிலும் இது நடந்திருக்கும். நீ ஆசைப்படுறது உனக்கு நன்மை செய்யாது, உனக்கு நன்மை செய்ய வர்றது உனக்கு பிடிக்காது. எப்படி ஒரு ட்ராஜடி வச்சிருக்காங்க பாரு கடவுள், எப்படி ஒரு ஜிக்ஜாக் போட்டு அப்படி மாட்டி வச்சிருக்காரு. அதனால தான் ஏற்கனவே ஒரு வாட்டி நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு எதை பார்த்து கோபம் வருகிறதோ அதுதான் உங்களை சார்ந்தது, அதை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு. எது உங்களுக்கு ரொம்ப பிடிக்குதோ அதை ஒதுக்கி இருப்பா அப்படின்னு வேணாம். ஏன்னா அது உனக்கு இப்போ வேணா நல்லா இருக்கும் போய் பின்னாடி உனக்கு நன்மை தராது. நம்ம விஷயம்னு கண்டுபிடிக்கிறது ஒரு சிம்பிளாக இதை ரெண்டு மூணு விஷயத்துல கண்டு டெஸ்ட் பண்ணி அப்ளை பண்ணி பாருங்க. நமக்கு நல்லது நடக்குது, நமக்கு பிடிக்க போகுது, நமக்கு பிடிச்சது நமக்கு தன் நன்மை தராது, ஆனால் அது நமக்கு பிடிக்கும். இதுதான் இந்த கடவுளோட லீலைன்றாங்களா என்னன்னு தெரியல. அதனால் உங்களுக்கு தேடி வரும் எந்த நன்மையாக இருந்தாலும் விழிப்புணர்வோடு இருந்தால் அதை நம்ம செலக்ட் பண்ண முடியும். கண்டிப்பாக செலக்ட் பண்ண முடியும். இன்றைய நாள் சிறப்பான நாளாக அமையணும். எல்லாம் நன்றி, வணக்கம்.